கொய்யா பழம் பறிக்கலான்னு வந்தேன். எல்லாம் மேலே மேலே இருக்குது, ஏறி தான் பறிக்கணும் போல். சரி, ஒரு வழியாக பறித்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கைக்கு எட்டின தூரத்தில் இருக்கிறதெல்லாம் பறித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
எனக்கு தெரிஞ்சது.
நான் பறிக்கிறத பார்த்து, கொய்யா பழம் பறிக்கிறத பார்த்து ரோட்டில் போகிறவங்கெல்லாம் என்னையே பார்த்தாங்க. எதனாலன்னா, யார்ரா அந்த பையன் இங்கே வந்து கொய்யாக்காய் பறிக்கிறான், இதுக்கு முன்னாடி யாரும் இந்த மாதிரி பறிச்சது இல்லையே, இப்போ வந்து இங்கே கொய்யாக்காய் பறிக்கிறான்னு சொல்லிட்டு எல்லாம் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க அந்த அளவுக்கு சாப்பிட்றது இல்லை. இந்த ஊரில் பிரான்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த அளவுக்கு கொய்யாக்காய் சாப்பிட்றது இல்லை. கடையில் வாங்கி வேணா சாப்பிடுவாங்க. மரத்தில் பறித்து சாப்பிட்ற அளவுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது, அந்த அளவுக்கு ஐடியாவும் இல்லை அவங்களுக்கு. ஸோ நமக்கு வந்து கொய்யா பழம்னாவே ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் பார்த்த உடனே மரத்துக்கிட்ட போய் பறிக்க.